டெல்லி ஹைகோர்ட் ஈஷா மீது, சத்குரு மீது அவதூறாக பேசின ஒரு வீடியோவை யூடியூப்ல இருந்து, யூடியூப் இல்லைங்க, சோசியல் மீடியாவில இருந்தே டெலீட் பண்ணணும்னு உத்தரவு போட்டிருக்காங்க. இப்போ அந்த வீடியோ டெலீட் பண்ணிட்டாங்க. இது மாதிரி அவதூறாக பேசின வீடியோக்கள் எல்லாத்தையுமே சோசியல் மீடியாவிலேருந்து டெலீட் பண்ணுறதுக்கு சட்டத்தில் இடம் இருக்கா அப்படின்றத பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் கடந்த அஞ்சு மாதங்களில் ஈஷா மையம் சந்தித்த வழக்குகள் நாலு வழக்குகள். இந்த வழக்குகள் பற்றின டீட்டெயில்ஸ், இதுக்கான காரணம் என்ன அப்படின்றதையும் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. ஷியாம் மீரா சிங் அப்படின்ற ஒரு ஹிந்தி யூடியூப் சேனல் நடத்திட்டு இருக்க ஒருத்தர் வந்துட்டு ஈஷா மையம் மீது ஒரு இன்வெஸ்டிகேட்டிவ் வீடியோ போடுறேன் அப்படின்னு சொல்லி Sadhguru exposed what is happening inside Isha ashram அப்படின்ற ஒரு வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருந்தார். இந்த வீடியோ போஸ்ட் பண்ண டேட்டு தான் இதில் ரொம்ப முக்கியமானது. கரெக்டாக மகாசிவராத்திரிக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி இந்த வீடியோ வந்து அவர் போஸ்ட் பண்ணுறாரு. இந்த மாதிரியான ஆட்கள்லாம் ஏன் வந்து மகாசிவராத்திரியை டார்கெட் பண்ணுறாங்க அப்படின்றதுக்கு முக்கியமான காரணம் என்ன பார்த்தீங்கன்னா, இதற்கு முன்னாடி வந்து கிராமி அவார்ட்ஸுக்கு தான் லைவான வியூவர்ஷிப்ஸ் வந்து அதிகமாக இருந்தாங்க. அந்த ரெக்கார்டை பீட் பண்ணி இன்னைக்கு ஈஷா மகாசிவராத்திரி லைவாக மட்டுமே ரெண்டு கோடி வியூஸ் வந்திருக்கு. So highest number of live viewership இருக்கிற ஒரு ஃபெஸ்டிவல். அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில், அது இப்போ நடந்த மகாசிவராத்திரியில் சத்குரு வந்து மிராக்கிள் ஆஃப் மைண்ட் அப்படின்ற ஒரு ஆப் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணார். மெடிடேஷனுக்கான ஒரு ஆப். ஜஸ்ட் ஃபிஃப்டீன் ஹவர்ஸில் பதினஞ்சு மணி நேரத்தில் ஒன் மில்லியன் டவுன்லோட் வந்து இந்த ஆப்புக்கு கிடச்சிருக்கு. இதுக்கு முன்னாடி ஃபாஸ்ட்டாக ஒன் மில்லியன் டவுன்லோட் ரீச் ஆன ஒரு ஆப் என்னன்னு பார்த்தீங்கன்னா சாட் ஜிபிடி வேர்ல்டு லெவலில். ஸோ அந்த ரெக்கார்டை பீட் பண்ணி மகாசிவராத்திரி விழா அன்னைக்கு நடந்திருக்கு. ஸோ அந்த அளவுக்கு ரீச் மகாசிவராத்திரி இருக்குது. இதில் நேரடியாக கலந்துக்கிற மக்கள் மட்டுமே அஞ்சு லட்சம் பேர். ஸோ இப்படிப்பட்ட ஒரு லைம் லைட் இருக்கிற ஒரு ஃபெஸ்டிவல் அது நம்ம நாட்டில் நடக்குது. அது நம்ம தமிழ்நாட்டில் குறிப்பாக நடக்கும்போது அதை எதிர்க்கிறதுக்கும் சிலர் வரதான் செய்வாங்க. அந்த மாதிரியான எதிர்ப்பு தான் இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்க வீடியோவும் இந்த நாலு வழக்குகளும். ஸோ இந்த ஷாமீரா சிங் இந்த வீடியோவில் அவர் என்ன பேசியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேசிக்காக அவர் வந்து ஒரு இன்வெஸ்டிகேட்டிவ் வீடியோ போட போகிறேன் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே ஒரு டென் டேஸ்க்கு முன்னாடி இருந்து அவருடைய கம்யூனிட்டி போஸ்ட்டில் நான் இந்த மாதிரி ஒரு ஈஷா பற்றின ஒரு இன்வெஸ்டிகேஷன் பண்ணிகிட்ருக்கேன், இதை நான் வந்து போஸ்ட் பண்ண போகிறேன் அப்படின்ட்டு ஒரு அப்டேட் கொடுத்துட்டே இருக்காரு அவரோட ஆடியன்ஸ்க்கு. சரி, இந்த வீடியோவில் அவர் என்ன பேசியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மெயிலை ஒரு மெயிலோடைய ஸ்க்ரீன்ஷாட்டை ஆதாரமாக வச்சு பேசியிருக்காரு. ஈஷாவில் படிக்கும் மாணவர்களுக்கு வந்து செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட் நடக்குது அப்படின்ற ஒரு அடிப்படை ஆதாரமற்ற ஒரு கம்ப்ளைண்ட் அவர் முன் வச்சிருக்காரு. சரி, இந்த இன்வெஸ்டிகேஷனில் அவர் என்ன காமிச்சிருக்காருன்னா, நான் சொன்ன அந்த மெயில் மெயில் ஸ்க்ரீன்ஷாட் தான். இந்த மெயில் ஸ்க்ரீன்ஷாட் வெரிஃபைடா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, இது அன்வெரிஃபைடு மெட்டீரியல் அப்படின்றது வந்து டெல்லி ஹைகோர்ட்டோட விசாரணையில் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஒரு அன்வெரிஃபைடு மெட்டீரியலை வச்சுக்கிட்டு ஈஷா மையம் மாதிரியான ஒரு அமைப்பில் ஒன்பதாயிரம் மாணவர்கள் படிக்கிறாங்க. அதை நீங்கள் வந்து எந்த ஒரு பேஸ்லெஸ்ஸாக இப்படி நடக்குது அப்படின்னு நீங்கள் எப்படி சொல்ல முடியும்? இப்படி ஒரு அன்வெரிஃபைடு மெட்டீரியல் வச்சுட்டு நீங்கள் இஷ்டத்துக்கு பேசலாமா? கிளிக் பைட்டுக்காக காசு சம்பாதிக்கிறதுக்காக உங்கள் இஷ்டத்துக்கு பேசக்கூடாது. ஸோ இந்த வீடியோவை இமீடியட்டாக டெலீட் பண்ணுங்க அப்படின்னு டெல்லி ஹைகோர்ட் வந்து உத்தரவு போட்டிருக்காங்க. இப்போ அந்த வீடியோ அந்த சேனல் இல்லை. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவை சோசியல் மீடியாவில் வேறு எங்கேயும் ஷேர் கூட பண்ணக்கூடாது அப்படின்றத சொல்லியிருக்காங்க.
இது இந்த கேஸோட முடிவு இல்லைங்க. இதற்கான அடுத்த ஹியரிங் வந்து இன்னும் சில நாட்களில் நடக்க போகுது. அதோட அப்டேட்ஸ் என்னன்னு பார்க்கலாம். ஷியாமிரா சிங் எதுக்காக இதை சொன்னார், அதுக்கு என்ன ஆதாரம் என்ன இருக்குது, நீ எங்கே இன்வெஸ்டிகேட் பண்ண, இதோட சோர்ஸ் என்ன, இதெல்லாம் கேட்க தான் போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஈஷா யோக மையம் வந்து இதுக்கு நஷ்ட ஈடாக மூணு கோடி ரூபாய் கேட்டிருக்காங்க. அதிகமாக பே பண்ண வேண்டிய சூழ்நிலை வரலாம். ஸோ இந்த மாதிரி புரளிகள் பேசுகிற வீடியோக்களை வந்து எல்லா வீடியோவும் டெலிட் பண்ணுறதுக்கு சட்டத்தில் இடம் இருக்கா அப்படின்றத பார்க்கலாம். நம்ம பேசியிருந்தோம். சட்டத்தில் இடம் இருக்குது, ஆனால் இல்லை. இடம் இருக்குது அப்படின்னா என்ன அர்த்தம்னா, டெஃப் கண்டிப்பாக ஒரு வீடியோ டெஃபமேட்ரியாக இருக்குது, எந்த ஒரு ஒரு ப்ரூஃபும் இல்லாமல் ஒருத்தவங்க பேசியிருக்காங்கன்னா நீங்கள் வழக்கு தொடு தொடுத்து அந்த வீடியோ ரிமூவ் பண்ண முடியும். ஆனால் அதற்கான காலம் அதிகம், ரொம்ப டைம் எடுத்துக்கும். ப்ளஸ் நீங்கள் கடந்த அஞ்சு மாதங்களில் ஈஷா மீது அவதூறாக பேசப்பட்ட வீடியோக்கள், நம்ம வழக்குகள் தான் பார்த்தோம், நாலு வழக்குகள் பார்த்தோம். வீடியோக்கள் மட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு நானூறு வீடியோ இருக்கும். இந்த நானூறு வீடியோக்கும் ஒவ்வொரு வீடியோக்கும் நம்ம கேஸ் ஃபைல் பண்ணி நீங்கள் அதை வந்து ரிமூவ் பண்ணணும் அப்படின்னா அதற்கான practically it is not possible. So அதனால தான் சொன்னேன் சட்டத்தில் இடம் இருக்குது, ஆனால் இல்லை. ஸோ இந்த மாதிரி ஏதோ ஒரு வீடியோ ரொம்ப அதிகமான வியூவர்ஷிப் இருக்குது, இல்லை அதிகமாக வந்து ஒரு பிரபலமாக இருக்க ஒருத்தர் பேசுகிறாரு அப்படின்னா டெஃப் டெஃபினட்டாக அந்த மாதிரி டைமில் நம்ம போயிட்டு கேஸ் ஃபைல் பண்ணி ஆக்ஷன் எடுக்க முடியும். ஆனால் எல்லா வீடியோவும் not possible. இது வந்து இந்த சோசியல் மீடியாவுடைய ஒரு பூமில் முளைச்சிருக்க ஒரு சின்ன சின்ன காளான்கள் மாதிரி. இதை எப்படி ட்ரீட் பண்ணுறது எல்லாமே வந்து எல்லா லெவல்லையுமே, இங்கே மட்டும் இல்லை, எல்லா உலகத்தில் எல்லா ஏரியாலுமே வந்து இந்த மாதிரி டெஃபமேட்ரி வீடியோ, ஆதாரம் இல்லாத வீடியோக்களை என்ன பண்ணலாம் அப்படின்றது எல்லா இடத்துலையும் பேசப்பட்டுட்டு இருக்க ஒரு பொருளாக தான் இருக்குது. அது ஈஷாவுக்கும் பொருந்தும். இதே மாதிரியான வழக்கு ஈஷா யோக மையம் டெல்லி ஹைகோர்ட்டில் நம்ம உள்ளூரில் கிசுகிசு ஆசிரியர் கோவால் மீதும் போட்டிருக்காங்க. ஈஷா மீது டெஃபமேட்ரியாக போடப்பட்ட வீடியோக்களை வந்து டெலீட் பண்ணணும், எந்த ஆதாரமும் இல்லாமல் இவர் போட்டிருக்காரு. இதனால் வந்து பப்ளிக் மத்தியில் ஒரு தவறான ஒப்பீனியன் உருவாக்குறதுக்கான ஒரு முயற்சி தான் அப்படின்ற வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் nakeeran gobal மீது அந்த பத்திரிகையிலேருந்து மூணு கோடி ரூபாய் மான நஷ்ட ஐ மீன் நஷ்ட ஈடும் கேட்டிருக்காங்க. பாவம் கோவால் அண்ணன் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பத்தொம்போது கோடி ரூபா இந்தியன் பேங்க்கில் கடனை வாங்கி அந்த கடனை பல வருடமாக கட்டாமல் பத்தொம்போது கோடி ரூபாங்க, ஏதோ ஒரு ஏழை எளிய மக்களுடைய பத்திரிகை மாதிரி பேசிப்பாரு, ஆனால் பத்தொம்போது கோடி ரூபா கடன் வாங்கிட்டு இவ்வளோ வருடமாக கட்டாமல் அவருடைய சொத்தை வந்து ஜப்தி பண்ணுறதுக்கு நோட்டீஸ் வந்தது. அந்த நோட்டீஸை எதிர்த்து ஒரு வழக்கு போட்டு மக்களோட காசு தான் வாங்கினாரு, ஆனால் அது என்ன காசு ஒன்று கொடுக்கல. ஸோ இந்த ஒரு சூழ்நிலையில் இந்த மூணு கோடி ரூபாய் கேட்டிருக்காரு, என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு தெரியல. ஸோ இந்த ஹியரிங் பார்த்தீங்கன்னா அடுத்து ஏப்ரல் மாதம் வரப்போகுது. அதை பற்றின அப்டேட்ஸும் நம்ம சேனலில் பார்க்கலாம். இப்போ இந்த வழக்குகள் பற்றின டைமில் என்ன நம்ம பார்க்கலாம். கேஸ் நம்பர் ஃபோர், மகாசிவராத்திரிக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஷியாமிரா சிங் வந்து இந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறாரு. அதற்கான வழக்கு பற்றி தான் இப்போ நம்ம பேசணும். டெல்லி ஹைகோர்ட்டில் வந்து உத்தரவு போட்டிருக்காங்க. அடுத்த ஹியரிங் வரப்போகுது. கேஸ் நம்பர் த்ரீ, சிவஞானம் அப்படின்ற ஒருத்தவர் ஈஷாக்கு பக்கத்தில் தன்னோட நிலம் வச்சிருக்காரு. அவர் வந்து என்ன ஃபைல் பண்ணுறாரு அப்படின்னா, ஈஷா யோக மையம் மகாசிவராத்திரி நடத்துறதுனால நாய்ஸ் பொல்யூஷன் வருது. அதுவும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மகாசிவராத்திரியில் வந்து அவங்க சீவேஜ் வந்து ஒழுங்காக ட்ரீட் பண்ணல, அதனால் வந்து அசுத்தமாகுது. அதனால் இந்த வருஷம் மகாசிவராத்திரியை தடை பண்ணணும்னு சொல்லி கரெக்டாக மகாசிவராத்திரிக்கு ஒரு பத்து நாளுக்கு முன்னாடி மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் கேஸை ஃபைல் பண்ணுறாரு. இதுக்கு ஈஷா தரப்பில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த சிவஞானம் அப்படின்ற ஒருத்தவர் தன்னுடைய ஈஷாக்கு பக்கத்தில் இருக்க ஒரு நிலத்தை ஈஷா கண்டிப்பாக இந்த நிலத்தை வாங்கணும், அது நூறு கோடி ரூபாய்க்கு வாங்கணும்னு டிமாண்ட் பண்ணியிருக்காரு. அதை வாங்காதனால அவர் இந்த மாதிரியான அவதூறுகளை பரப்பிட்டு இருக்காரு அப்படின்றத சொல்கிறாங்க. உண்மையிலே வந்து சீவேஜை சரியாக ட்ரீட் பண்ணலையா, இல்லை நாய்ஸ் பொல்யூஷன் நடந்திருக்கா அப்படின்றத வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டை வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட ரெக்கார்ட்ஸை கேட்குறாங்க. அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மகாசிவராத்திரி அப்சர்வ் பண்ணியிருப்பாங்க, அந்த ரெக்கார்ட்ஸ்லாம் கொடுக்குறாங்க. அந்த ரெக்கார்ட்ஸ் படி ஈஷா மகாசிவராத்திரியில் நாய்ஸ் பொல்யூஷனும் நடக்கல, சீவேஜ் அவங்க ஒழுங்காக ட்ரீட் பண்ணணும்னு சொன்னதும் பொய் அப்படின்ட்டு தெரிய வருது. ஸோ இந்த இந்த சிவஞானமுடைய இந்த கேஸை வந்து டிஸ்மிஸ் பண்ணுறாங்க. ஸோ அதையும் குறிப்பாக சொல்கிறாங்க, இது மகாசிவராத்திரிக்காக குறி வச்சு போடப்பட்ட கேஸ் அப்படின்றதையும் ஹைகோர்ட்டில் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இது கேஸ் நம்பர் த்ரீ. இப்போ கேஸ் நம்பர் டூக்கு வரலாம். Tamil Nadu pollution control board supreme கோர்ட்டில் மேல்முறையீடு போகிறாங்க. எதுக்காக போகிறாங்க? ஈஷா மையம் மீது இவங்க ஷோகாஸ் நோட்டீஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ப்ராப்பராக பெர்மிஷன் வாங்காமல் நீங்கள் கட்டிடங்கள் கட்டிட்டீங்க அப்படின்ற ஒரு ஷோகாஸ் நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. அது மெட்ராஸ் ஹைகோர்ட் விசாரணை பண்ணி இல்லை அவங்க ப்ராப்பராக பெர்மிஷன் வாங்கியிருக்காங்கன்னு சொல்லி அந்த ஷோகாஸ் நோட்டீஸை குவாஷ் பண்ணுறாங்க. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடந்தது. ரெண்டு வருடங்கள் அமைதியாக இருந்துட்டு தமிழ்நாடு பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு கரெக்டாக மகாசிவராத்திரிக்கு ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாளுக்கு முன்னாடி போயிட்டு சுப்ரீம் கோர்ட்டில் மேல்முறையீடு போகிறாங்க. சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, ரெண்டு வருஷம் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்றத கேள்வி கேட்டுட்டு, மகாசிவராத்திரி வர வர டைமில் நீங்கள் இப்படி பண்ணக்கூடாது, முடிஞ்சதுக்கப்புறம் இந்த ஹியரிங் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி போட்டாங்க. இது வந்து case number two. Case number ஒன்றுக்கு வரலாம். இது நம்ம ஆல்ரெடி நம்ம சேனல் நிறைய பேசியிருக்கோம். பட் ஸ்டில் இந்த மகாசிவராத்திரி ஒட்டி என்ன நடந்திருக்குன்னு சொல்கிறதுக்காக ஒரு ப்ரீஃபாக நான் சொல்லிடுறேன். காமராஜ் சத்யஜோதி அப்படின்ற ஒருத்தவங்க வந்து ஹேபஸ் கார்பஸ் போட்டிருந்தாங்க. தன்னோட ரெண்டு மகள்களையும் வந்து ஈஷா யோக மையத்தில் அடைச்சி வச்சிருக்கிறாங்க, காப்பாற்றுங்க, ஹேபஸ் கார்பஸ்னால் ஆட்கொணர்வு மனு, காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லி ஒரு கேஸ் ஃபைல் பண்ணியிருந்தாரு. இது ஆக்சுவலாக மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் போட்டது, அது சுப்ரீம் கோர்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆச்சு. ஸோ விசாரணையில் நூற்றி ஐம்பது போலீஸ் ஈஷா யோகம் வந்து அங்கே இருக்க பல மனிதர்களை விசாரணை பண்ணிவிட்டு டீட்டெயில் ரிப்போர்ட் வந்து சுப்ரீம் கோர்ட்டில் சப்மிட் பண்ணாங்க. அதில் அங்கே இருக்க மனிதர்கள் யாருமே வந்து அவங்களோட வில்லிங்னஸை தாண்டி யாரும் அங்கே இல்லை, அவங்களுடைய விருப்பத்தில் தான் இருக்கிறாங்க அப்படின்றது நாங்கள் விசாரணையில் எங்களுக்கு தெரியும். Not not just police police department மட்டும் போல், சைல்டு வெல்ஃபேர்லேருந்து போயிருக்காங்க, இந்த மாதிரி பல கமிட்டி சேர்ந்து போயிருக்காங்க ஆக்சுவலாக. ஸோ அவங்க ரிப்போர்ட்டில் தெள்ள தெளிவாக சொல்லிட்டாங்க, இது யாரும் வற்புறுத்தல் இல்லை, இவங்க சொல்கிற எதுவுமே அங்கே நடக்கலை அப்படின்றது கிளியராக வந்து போலீஸ் ரிப்போர்ட்டில் வந்துருச்சு. ஸோ சுப்ரீம் கோர்ட் ஆப்வியஸாக அந்த ரெண்டு பெண்களையும் விசாரிச்சிருக்காங்க. இவங்க சொல்கிறது கம்ப்ளீட்டாக ஃபால்ஸ்ன்னு தெரிஞ்சிருச்சு. அது மட்டும் இல்லாமல் இவங்க இந்த கேஸ் ஃபைல் பண்ணுறதுக்கு முன்னாடி தான் எண்பது தடவை ஃபோனில் பேசியிருக்காங்க அவங்க பொண்ணுங்கிட்ட, நேரில் போய் விசாரணை பண்ணியிருக்காங்க, அதுக்கான சிசிடிவி ஃபோட்டேஜஸ்லாம் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி அத்தனையுமே ட்ராமா அப்படின்றது வந்து கிளியர் கட்டாக தெரிஞ்சிச்சு. இந்த இதே காமராஜ் தான் வந்து இதே கேஸை ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் போட்டு அதுவும் போய் நிரூபிக்கப்பட்டது தான். ஸோ இது எல்லாமே வந்து ஒரு மகாசிவராத்திரி அப்படின்ற டைம் லைனை ஒட்டி அடுத்தடுத்து பிளான் பண்ணி இந்த ஒவ்வொரு காயாக நகர்த்தியிருக்காங்க. எப்பயுமே மகாசிவராத்திரி வரும்போது பார்த்தீங்கன்னா கேசஸ் வரும் தான், வழக்குகள் வரும். அது எப்படி வரும் அப்படின்னா, யானை வழித்தடத்தில் இருக்காங்க, யானைகளுக்கு பாதிப்பு, காட்டை அழிச்சிட்டாங்க அப்படின்னு கடந்த ஆறு ஏழு வருடங்களாக கத்திட்டு இருந்தாங்க. இது எல்லாமே மீடியாக்களை கத்துவாங்க. மறுபடியும் கோர்ட்டுக்கு போகும். கோர்ட்டில் லோக்கல் கோர்ட்லேருந்து high court, national green tribunal, தேசிய தீ பசுமை தீர்ப்பாயம் வரைக்கும் போயிட்டு கிளியர் கட்டாக வனத்திலேருந்து ஒரு இன்ச் கூட ஆக்கிரமிக்கலை, இதனால நாய்ஸ் பொல்யூஷன் வரலை, இவங்க சொல்கிறது போய் யானை வழித்தடம் இல்லை அப்படின்றது வந்து பலமுறை நிரூபணமாகி கோர்ட்டில் தீர்ப்புகள்லாம் வந்துருச்சு. இந்த முறை அதே இது கத்துனா செல்லாதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. ஸோ அதனால் புதுசாக வந்து செக்ஸுவல் அபியூஸ் அப்படின்ற ஒன்று எடுத்திருக்காங்க. ஏன்னா செக்ஸுவல் அபியூஸ் அப்படின்ற ஒன்றை வந்து ஒரு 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 சாமியார் மீது, ஒரு மடாதிபதி மீது வச்சிட்டோம் அப்படின்னா அது வந்து மக்கள் உண்மை என்னன்னு பார்க்க மாட்டாங்க, ஒரு சேத்த வாரி வீசுறது தானே. ஸோ இந்த குற்றச்சாட்டுகள் வந்து இன்னும் கீழ்த்தரமாக போக போகுது அப்படின்றதுக்கான உதாரணம் தான் இது. Einstein Agathiyar சேனலுக்கு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா சிலர் வந்து மெசேஜ் பண்ணுறாங்க இன்ஸ்டாகிராமில், ஃபேஸ்புக்கிலலாம், இந்த வீடியோக்கு ரிப்ளை பண்ணுங்கள், இந்த வீடியோக்கு ரிப்ளை பண்ணுங்கன்னு ரீசெண்டாக சில இந்த காந்தராஜ் போன்ற சில சில்லறைகள்லாம் பேசின வீடியோலாம் அனுப்பி விட்டு இதுக்கு ரிப்ளை பண்ணுங்க பண்ணுங்கன்னு கேட்டுட்ருக்காங்க. தயவு செய்து நம்ம அந்த ஒரு தப்பை மட்டும் பண்ண மாட்டோம். ஏன்னா ஒரு சமூகம்னு எடுத்துட்டிங்கன்னா இந்த மாதிரி ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, ரொம்ப ஒரு கீழ்த்தரமான ஒரு குற்றச்சாட்டுகள்லாம் வச்சா அதை என்ஜாய் பண்ணுறதுக்குன்னு சில ஒரு கூட்டம் இருக்கும். அது அவங்களுக்கு தனி வியூவர்ஷிப் எப்பயுமே இருந்துட்டு தான் இருப்பாங்க. ஸோ அந்த வியூவர்ஷிப்லாம் நீங்கள் பதில் சொல்லி புரிய வைக்கவும் முடியாது ஆக்சுவலாக. ஸோ அவங்க அவங்கள மாதிரி வந்து இந்த இந்த செக் செக்ஸுவல் அப்யூஸு, இந்த மாதிரி கிசு கிசு கதைகள் கேட்குறதுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்கும். அந்த மாதிரி கூட்டத்தை வச்சு வளர்ந்தவங்க தான் இந்த மாதிரி nakeeran gobal இவங்கலாம். அவங்களுக்கு போய் நீங்கள் ரொம்ப போய் பதில் சொல்லிட்டு இருக்கணும்னு தேவையில்லை, அவங்க சொல்லிட்டு தான் இருப்பாங்க. நீங்கள் மெயினாக இந்த குற்றச்சாட்டுகள் வைக்கிறவங்க அவங்களோட சேனலில் போய் பாருங்கள், அவங்க என்ன மாதிரியான எக்கோ சிஸ்டம்க்கு வந்து சப்போர்ட் பண்ணி இதுக்கு முன்னாடி பேசியிருக்காங்க அப்படின்னு பார்த்தாலே அவங்களோட பேக்ரவுண்ட் என்ன எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ பொதுவாக இந்த அவதூறுகள் வரும்போது மீடியா சேனல்ஸில் வரும், அது மீது தொடுக்கப்பட்டும் வழக்குகள், இந்த மாதிரி மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் வந்து ஈஷா மீது வழக்கு போட்டிருக்காங்க அப்படின்றது வரும். பட் அதோடைய ரிசல்ட்டை பற்றி யாரும் பேச மாட்டாங்க. அப்படியே வந்தாலும் அது வந்து ஒரு கண்டு கொள்ளாத ஒரு செய்தியாக வந்து நான் பத்தோடு பதினொன்று செய்தியாக போயிடும். ஸோ அதை பற்றின டீட்டெயில்ஸ் நம்ம சொல்லணும் அப்படின்றது முன்னாடி இருந்து முயற்சி எடுத்துகிட்டு இருக்கோம். அதுக்கான முயற்சி தான் இந்த வீடியோவும். ஸோ இந்த டெல்லி ஹைகோர்ட்டுடைய இந்த அதிரடியான உத்தரவை பற்றின உங்களோட கருத்து என்ன சொல்லுங்கள். நன்றி.